Hi hello friends, welcome back to our channel Senthamizh Lifestyle. இன்னைக்கு நம்ம T.nagarல இருக்க வேலவன் ஸ்டோர்ஸ் தாங்க வந்திருக்கோம். நம்ம வேலவன் ஸ்டோர்ஸ்ல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சாரீஸ் பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ லேட்டஸ்ட்டாக நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து சூப்பர் சூப்பரான கலெக்ஷன் வந்து அரைவல் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ நம்ம காம்போ ஆஃபர் வீடியோ ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிஃப்ட் சாரீஸ் பர்பஸ்க்கு ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ ரிட்டர்ன் சாரி கிஃப்ட்ல நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அதுக்கு எக்கச்சக்கமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸ்லையுமே இருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாமே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த செக்ஷனில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஃபேன்சி காப்பர் ஜரி பட்டு சாரீஸ் தாங்க. ஸோ சாரீஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு ப்ரொக்கேட் டிசைன்ஸில் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஃபுல்லாமே காப்பர் ஜரியில் சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அதுவுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸ் தான். ஸோ நம்ம வேலவன் ஸ்டோரில் எக்கச்சக்கமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியான ப்ரைஸ். ஸோ T.nagarல மற்ற ஷாப்பில் இருக்கிற சாரீஸ் கலெக்ஷன்ஸை விட இங்கே சூப்பர் சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் T.nagar போனீங்கன்னா ஒன்ஸ் வேலவன் ஸ்டோர் போய் விசிட் பண்ணி பாருங்க. இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, நிறைய வெரைட்டிஸ் இருக்குமே, எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்காது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு copper work brocade sarees collection தாங்க. ஸோ இதுக்கு கான்ட்ராஸ்டாக பார்த்தீங்கன்னா முந்தி அண்ட் பிளவுஸ் பீஸ்மே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதில் கலர்ஸ்லாம் பாருங்க, எவ்வளோ கலர்ஸ் இருக்கு. இந்த செக்ஷனில் இருக்கிற சாரீஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, நிறைய கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 500லேருந்து அரௌண்ட் 800 900க்குள்ள தாங்க இந்த சாரீஸ்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து அரைவல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ மெட்டீரியல் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ 845 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, 845 ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து போயிட்டு இருக்க வந்து ஃபேன்சி காட்டன் சாரீஸ் தான். இதுலுமே பார்த்தீங்கன்னா வந்து 675 ரேஞ்சஸ்மே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சாரீஸ்லாம் வந்து நான் கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க, இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ்க்கு நீங்கள் T.nagarல இந்த சாரீஸை வாங்கவே முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ப்ரைஸ் வந்து கம்மியான ப்ரைஸ்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ 655 ருபீஸ்க்கே சாரீஸோட குவாலிட்டி அண்ட் டிசைன்ஸ்லாம் பாருங்க. இதெல்லாம் இந்த லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குங்க. இந்த சாரீஸ்ல நிறைய கலர்ஸ் இருக்கு, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம்னா வீடியோ ரொம்பவே லென்த்தாக போகும். ஸோ அதனால வந்து நான் ஒரு சில செலக்டிவான கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். இதெல்லாம் வந்து ஜஸ்ட் 655 ருபீஸ்க்கு எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுலையுமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 675 ரேஞ்சு டிஷ்யூ டைப்ல கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க இந்த சாரீஸ் கலெக்ஷன்ஸ். இன்னும் எக்கச்சக்கமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க அண்ட் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இது மட்டும் தான் கலெக்ஷன்ஸாக இருக்குங்க. இதை விட சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோங்க. இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ நம்ம அடுத்ததாக பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ஒரு சில sarees collection, daily wear sarees கலெக்ஷன்ஸ்ல பூனம் சாரீஸ் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸாக வந்து போயிட்டு இருந்த சாரீஸ் தாங்க. செம்பருத்தி சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 275 ரேஞ்சஸ்மே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சாரீஸ்மே வந்து இப்போ நிறைய பேர் வந்து லைக் பண்ணி வாங்குறாங்க. ஸோ இதுலேயுமே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, நிறைய விதமான மெட்டீரியல் கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஷிஃபான் பிராசோன்னு சொல்லுவாங்க. ஸோ பிராசோலேயே பார்த்தீங்கன்னா வந்து ஷிஃபான் மெட்டீரியல் கொடுத்துட்டு இருக்காங்க. 475 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சாரீஸ் தான் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து காப்பர் ஜரி, பிங்க் காப்பர் ஜரியில் பண்ணியிருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸாக இருக்குங்க. ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸை நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இந்த சாரீஸை நம்ம ஓப்பன் பண்ணி இது ஓவரால் லுக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஆயில் பிரிண்டர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜரியில் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ ஜரி ஒர்க்ல பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிரிண்ட்ஸ் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரிண்ட்னால நீங்கள் வாஷ் பண்ணும்போது கூட உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. ஸோ இது எல்லாமே பாருங்க வந்து உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸ் தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதில் கூட பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்து பிளவுஸ் மெட்டீரியல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு கான்ட்ராஸ்டாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பார்டர் மட்டும் உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுலையுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் எல்லாமே கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நீங்கள் ஆன்லைன் மூலமாக சிங்கிள் பீஸ் கூட உங்களுக்கு வேணா கூட இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கேன். ஸோ அவங்கள காண்டாக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாக கூட ஷாப்பிங் பண்ணிக்கலாம். ஸோ இதே போல் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய மெட்டீரியல் இருக்குது. அடுத்ததான் ஒரு சூப்பரான சாரீஸ்க்கு ஆர்கன்ஸா மெட்டீரியல் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சாரீஸ் பார்க்கும் போது எவ்வளோ ரிச் அண்ட் லுக்காக இருக்குது பாருங்க. ஸோ இந்த சாரீஸ்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புட்டா ஒர்க் பண்ணி காப்பர் ஜரியில பண்ணியிருக்காங்க. ஸோ சூப்பரான ஆர்கன்ஸா டைப்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டார்க் கலர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து கம்மியான ப்ரைஸ் தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஆர்கன்ஸா டைப்லேயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஸோ இந்த சாரீஸ்ல கூட உங்களுக்கு நிறைய கலர்ஸ் எல்லாமே கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ இந்த சாரீஸோட ப்ரைஸ் என்ன இருக்குன்னு கொஞ்சம் கெஸ் பண்ணி பாருங்களேன். ரொம்பவே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஆர்கன்ஸா பார்த்தீங்கன்னா 855 ருபீஸ்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் பீஸுமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ எல்லாம் எம்ப்ராய்டரி பண்ணி மிரர் ஒர்க் வச்சு கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட் 855 ருபீஸ்க்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க கலெக்ஷன். ஸோ அடுத்தது நீங்கள் பார்க்குறது ஒரு ஃபேன்சி சாரீஸ் தாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பிளெயினில் கொடுத்துட்ருக்காங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு லைன்ஸ் மாதிரி போட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜரி டைப் மாதிரி கொடுத்துட்ருக்காங்க பாருங்க. இதெல்லாம் சூப்பராக இருக்குது. ஃபேன்சிலே நிறைய கலெக்ஷன்ஸ் அண்ட் நிறைய வெரைட்டிஸுமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த சாரீஸ்ல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக ப்ளவுஸ் பீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹைலைட்டே வந்து ப்ளவுஸ் பீஸ்லேயே சொல்லலாம். ஸோ இதோட ப்ளவுஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. ஃபுல் சீக்வன் டிசைன்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி வேவ்ஸ் பேட்டர்னில் பாருங்க சீக்வன் டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஸ்லீவ்ஸ் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் மாதிரி பண்ணி சீக்வன்ஸ்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 750 ருபீஸ்க்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ இந்த சாரீஸ்ல கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் எல்லாமே கூட அவைலபிளாக இருக்குங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ ஃபங்க்ஷனுக்குலாம் நம்ம வியர் பண்ணுற மாதிரி நிறைய விதமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸ்லையுமே இருக்குது.
எக்கச்சக்கமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபேன்சியாக வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதில் என்ன கலெக்ஷன்ஸ் என்ன ப்ரைஸ் இருக்குன்னு பார்க்கலாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்கறதுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூலே காப்பர் ஜரிலாம் பண்ணி எவ்வளோ சூப்பராக கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு காட்டன் சாரீஸ் வரும், ஃபேன்சி காட்டன் சாரீஸ்னே சொல்லலாம். ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு காப்பர் ஜரி ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ எக்கச்சக்கமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான ப்ரைஸ் ரேஞ்சஸ்மே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த செக்ஷன்ல இருக்கலாம் உங்களுக்கு வந்து பிளேஸ் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் சாம்பிள்ல வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதுலயுமே இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா குபேரா பட்டு சாரீஸ் தாங்க. ஸோ குபேரா பட்டுலேயே பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்து உங்களுக்கு சாரீஸ் ஃபுல்லாமே புட்டா ஒர்க் அண்ட் எம்போஸ் டிசைன்ஸ் பண்ணி கான்ட்ராஸ்டாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பார்டர் முந்தி அண்ட் பிளவுஸ் பீஸ்மே கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ பிளவுஸ் கூட பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ப்ரொக்கேட் பிளவுஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 925 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ இதுலையுமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் அண்ட் நிறைய வெரைட்டிஸ்மே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுலையுமே பார்த்தீங்கன்னா 1225 ரேஞ்சஸ்ல பாருங்க எவ்வளோ சூப்பராக ஃபேன்சியாக கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ குபேரா பட்டுலேயே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் வெளியிலலாம் நீங்கள் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொம்பவே வந்து ஹை ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டிசைன்ஸ் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியுது பாருங்க எவ்வளோ வந்து ரிச் அண்ட் ராயலாக இருக்கு பாருங்க. ஸோ அதுலேயுமே இதோட பார்டர் எல்லாமே ரொம்பவே ஹைலைட்ல பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பார்டர் கலர்லையுமே பார்த்தீங்கன்னா புட்டா ஒர்க் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மீனா ஒர்க் டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ இந்த மீனா ஒர்க் டிசைன்ல சில்வர் ஜரியில பண்ணி ரொம்பவே வந்து ஹைலைட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு முந்தியில கூட பார்த்தீங்கன்னா மீனா புட்டா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பிளவுஸ் கூட பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ப்ரொக்கெட் பிளவுஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல நிறைய கலெக்ஷன் நிறைய வெரைட்டிஸ்மே வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ அடுத்தது நீங்க பார்க்கறது பார்த்தீங்கன்னா வந்து டிஷ்யூ டைப் மெட்டீரியல் கொடுத்துட்டு இருக்காங்க. டிஷ்யூ டைப்ல ஃபுல்லாமே எம்போஸ் டிசைன்ஸ் பண்ணி உங்களுக்கு பார்டர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1895 ருபீஸ் தாங்க. ஸோ டிஷ்யூ சாரீஸ்லாம் நம்ம போய் நம்ம வெளியெல்லாம் வாங்கணும்னா ஸோ நல்லாவே வந்து உங்களுக்கு ஒரு 5000 6000 ப்ரைஸ் தான் சொல்லுவாங்க. டிஷ்யூ சாரீஸ்ன்னு நீங்கள் கேட்டு பார்த்தாலே இல்லை சர்ச் பண்ணி பாருங்க, எல்லாமே காஸ்ட்லியாக தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதுலேயுமே நம்ம வேலவன் ஸ்டோர்ஸில் பார்த்தீங்கன்னா 1895 ருபீஸ்க்கே சூப்பரான குவாலிட்டியில் உங்களுக்கு டிஷ்யூ சாரீஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. கம்மியான ப்ரைஸ்லையுமே இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வந்து பிலோ 1000 ருபீஸ்க்குள்ளேயே சூப்பரான tissue sarees எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸாக இருக்குது. இதில் கான்ட்ராஸ்ட் இருக்குது. ஸோ செல்ஃப் வேணாலும் செல்ஃபுமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்தது நீங்கள் பார்க்குறத பார்த்தீங்கன்னா வந்து சில்க் காட்டன் சாரீஸ் கலெக்ஷன் தாங்க. ஸோ சில்க் காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கான்ட்ராஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் வந்து முந்தியன் ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் தாங்க வரும் இந்த சாரீஸில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துட்ருக்காங்க. வித்தவுட் ஸ்டோனுமே கொடுத்துட்ருக்காங்க. 1295 ரேஞ்சஸ்லுமே இந்த சாரீஸ் கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம ஒரு சாரீஸ் ஓப்பன் பண்ணி இது ஒரு ஆள் லுக் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ சாரீஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலரில் சின்ன சின்னதாக வந்து உங்களுக்கு புட்டா டிசைன்ஸ் பண்ணி அதில் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பார்டர். ஸோ ப்ளவுஸ் பீஸ் பார்த்தீங்கன்னா பிளெயினாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிறதுலாம் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சாரீஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ யூனிஃபார்ம் சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் வியர் பண்ணுறோம். ஸோ குரூப் சாரீஸ்லாம் வாங்கணும், யூனிஃபார்மாக எல்லாரும் ஒரே மாதிரி கட்டணும்னா ஸோ இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸ்டார்டிங் 995 ருபீஸ்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் மெட்டீரியலில் கொடுத்துட்ருக்காங்க பாருங்க. ஸோ எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணாலுமே நீங்கள் வந்து சொல்லிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய மாடல்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான சாரீஸ் தாங்க, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் சாரீஸ் தாங்க. ஃபுல்லாமே கோல்டன் கலரில் கொடுத்துட்ருக்காங்க. 1145 ருபீஸ்க்கு எவ்வளோ சூப்பரான கிராண்டான சாரீஸ் கலெக்ஷன், எவ்வளோ கம்மியான ப்ரைஸை கொடுத்துட்ருக்காங்க பாருங்க. ஸோ இந்த சாரீஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வந்து உங்களுக்கு பார்டர் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த சாரீஸ்லாம் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கோல்டன் கலர் சூப்பராக இருந்துச்சுங்க அந்த சாரீஸ் எல்லாமே. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து கோரா மஸ்லிம் சாரீஸ் தாங்க. ஸோ கோரா மஸ்லிம் சாரீஸ் தான் வந்து 999லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் கூட யூனிஃபார்மாக உங்களுக்கு வேணா இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வேணால் பார்க்கலாம். ஸோ நான் எக்கச்சக்கமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. டிஷ்யூவில் இருக்குது, டசரில் இருக்குது, சாஃப்ட் சில்க்ஸில் இருக்குது, ரா சில்க்ஸில் இருக்குது. எக்கச்சக்கமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம வேலவன் ஸ்டோர்ஸில் இருக்குங்க. ஸோ இவ்வளோதான் கலெக்ஷன்ஸாக சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம காமிக்க முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வேலவன் ஸ்டோர்ஸில் ஒரு ஒரு கலெக்ஷன்ஸுமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ மெட்டீரியல் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு கீழே இருக்கிற டிசைன்ஸ் எம்ப்ராய்டரிலாம் பாருங்கள், எவ்வளோ ரிச் அண்ட் ராயலாக பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. உங்களுக்கு பேஸ்டல் கலர்ஸில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் அண்ட் நிறைய மாடல்ஸ் எல்லாமே கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ எக்கச்சக்கமான பேட்டர்ன்ஸுமே இருக்குங்க. வீடியோவில் பார்க்குறது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் மட்டும்தாங்க. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா டிஷ்யூலேயே வந்து உங்களுக்கு சில்கில் கொடுத்துட்ருக்காங்க பாருங்க. ஸோ டிஷ்யூலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ இது சில்கில் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைன்ஸ்லாம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு டிஷ்யூவில் பார்த்தது, இது வந்து டிஷ்யூவில் சில்கில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுக்கு பார்டர்லாம் நல்லா லாங் பார்டராக வச்சு கொடுத்துட்ருக்காங்க. கான்ட்ராஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா முந்தியன் ப்ளவுஸ் சாரீஸ் ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு கோல்டன் கலர் டிஷ்யூ டைப்பில் கொடுத்துட்ருக்காங்க. 1035 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எவ்வளோ சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ நீங்கள் அடுத்ததாக பார்க்குற இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்கான்ஸா மெட்டீரியல் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஆர்கான்ஸாலே பார்த்தீங்கன்னா ஃபுல் எம்ப்ராய்டரி டைப்பில் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஹேண்ட் எம்ப்ராய்டரிலே பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து முந்தியில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்து எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் தெரியுது. 3645 ரேஞ்சஸ்லேயே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அடுத்ததான் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரா சில்க் மெட்டீரியல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. 1795 இருக்கு. எவ்வளோ டிசைன்ஸ் எல்லாமே பாருங்களேன். ஸோ நீங்கள் மற்ற ஷாப்பில் பார்க்குறத விட பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க டிசைன்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றுமே யூனிக்கான கலெக்ஷன்ஸாக கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சாஃப்ட் சில்க்கு டிஜிட்டல் பிரிண்ட்லாம் வந்து இப்போ ரொம்பவே வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ அதுலேயுமே உங்ககிட்ட வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க, நிறைய மாடல்ஸுமே இருக்குங்க. ஸோ ரா சில்க் மெட்டீரியல்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதுல இருந்து ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும் இப்போ நம்ம டக்கு டக்குன்னு பார்க்கலாம்.
ஸோ அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து சாஃப்டி டிஜிட்டல் பிரிண்ட் போட்ட சாரீஸ் தாங்க. ஸோ இதெல்லாம் ஸ்டார்டிங் 925 ரேஞ்சஸ்லுமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ 925 ரேஞ்சஸ்க்குமே சாரீஸோட லுக்கெலாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நொந்தி அண்ட் ப்ளவுஸ் பீஸுமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த சாரீஸில் பார்த்தீங்கன்னா வந்து எக்கச்சக்கமான பேட்டர்ன்ஸ் எல்லாமே இருக்குங்க. சாரீஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. ஸோ பிரிண்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு பிரிண்டரில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ப்ளவுஸ் கூட பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு ப்ரொக்கேட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 925 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இதில் எவ்வளோ பேட்டர்ன்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது பாருங்கள். ஸோ கலர்ஸ் எல்லாமே கூட இந்த சாரீஸ் எக்கச்சக்கமான கலர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பேட்டர்ன்ஸ்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட் 925 ருபீஸ்க்கு எவ்வளோ சூப்பரான பேட்டர்ன்ஸ் எல்லாமே இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வேணால் நீங்கள் ஆன்லைன் மூலமாக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஹோல்சேலாகவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் வேணாலும் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததான் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது, என்னென்ன டிசைன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் வாங்க நம்ம டக்கு டக்குன்னு பார்க்கலாம். ஸோ அடுத்ததான் இந்த செக்ஷனில் இருக்க சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிசைனர் சாரீஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து டிசைனர் சாரீஸ்லேயே வந்து உங்களுக்கு ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு பிரிண்ட்லேயே வந்து உங்களுக்கு பார்டர்ல பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெட்டட்ல வருதுங்க. இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நெட்டட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பார்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு லேஸ் பார்டர் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. எம்ப்ராய்டரி லேஸ் பார்டர் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ முந்திய வந்து உங்களுக்கு பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பேஸ்டல் கலர்ஸ்ல வந்து சூப்பராக கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ இந்த சாரீஸ்ல வந்து நிறைய கலர்ஸ் எல்லாமே கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ நெட்டட் சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1795 ரேஞ்சஸ்மே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதோட கலர்ஸ் எல்லாமே பாருங்க, இவ்வளோ சூப்பர் சூப்பரான கலர்ஸ் இருக்கு. உங்களுக்கு வந்து பேஸ்டல் கலர் சார்ட்ல இருந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ அடுத்ததான் நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ஃபேன்சி சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பேஸ்டல் கலர்ல சீக்வன் டிசைன் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு முந்தைய அண்ட் பார்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி லேஸ் பேட்டர்ன் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சாரீஸ் ஓவரால் லுக் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நைட் பார்ட்டிஸ்க்குலாம் வியர் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ காலேஜ் வியர்லாம் வந்து இதெல்லாம் வந்து மோஸ்ட்டாக லைக் பண்ணி வாங்குற சாரீஸ்ங்க இதில். ஸோ இதுலையுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது அந்த ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும் நம்ம டக்கு டக்குன்னு பார்க்கலாம்.
ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சாரீஸுங்க. வாழை நார் பட்டுன்னு சொல்லுவாங்க. வாழை நார்லேயே வந்து சாரீஸ்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ வாழை நார் பட்டு சாரீஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இது வாழை நாரிலே வந்து இப்போ வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வேலவன் ஸ்டோர்ஸில் வந்து இது அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இந்த சாரீஸோட குவாலிட்டிலாம் எவ்வளோ பெஸ்ட்டான குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஜஸ்ட் 1375 கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்ததான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம் tussar sarees கலெக்ஷனுங்க. இதெல்லாம் சாரீஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே லைட் வெயிட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 40 கிராம்ஸ் தான் உங்களுக்கு வரும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
ஸோ டஸ்ஸர்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்காக வந்திருக்க கலெக்ஷன் சாரீஸ்ங்க. இதுலையுமே எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்க. ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இப்போ சம்மர் ஸ்பெஷலுக்காக ஒரு சில சாரீஸ் கலெக்ஷன். ஸோ நீங்கள் பார்க்குறது இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து காட்டன் சாரீஸ் கலெக்ஷன் தாங்க. 1325 ருபீஸ்லேருந்தே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுலையுமே பார்த்தீங்கன்னா வந்து எக்கச்சக்கமான பேட்டர்ன்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து காட்டன் சாரீஸ்லேயே பெங்கால் காட்டன், சுங்கிடி காட்டன், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து செட்டிநாடு காட்டன் சாரீஸ் சொல்லிட்டு எல்லா விதமான காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸுமே வந்து இவங்க கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்மோஸ்ட் வந்து வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம வேலவன் ஸ்டோர்ஸில் இருக்க ஒரு சில பேட்டர்ன்ஸ் மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் டேரெக்டாக போய் விசிட் பண்ணி பாருங்களேன். சாரீஸ்க்குலாம் வந்து அவ்வளோ கலெக்ஷன்ஸ், அவ்வளோ வெரைட்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வேலவன் ஸ்டோரில் இருக்க காம்போ ஆஃபர் சாரீஸ் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் இருக்க கலெக்ஷன்ஸுமே பார்த்தோம். ஸோ நிறைய விதமான ஆஃபர்ஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துட்டே இருக்க போதுங்க. ஸோ அது எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன் சாரீஸ் தான். உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேஞ்சஸ்லேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ சம்மர் ஸ்பெஷலுக்காக பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸ் நிறைய கலெக்ஷன்ஸுமே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து எது வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு, வேற ஏதாவது கலெக்ஷன்ஸ் வீடியோஸ் வேணாலுமே எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்காக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவேன். Until then, bye from Priya. Thank you for வாட்சிங். Bye bye.